எனக்கு ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப பயங்கர தாங்க முடியாத தலைவலி வந்துச்சு. 2 நாளா தலைவலி சரியாகவே இல்லை. அதுக்கு போய் ஸ்கேன்லாம் எடுத்தோம், பிளட் டெஸ்ட் பண்ணோம். அப்பதான் தெரிஞ்சிச்சு எனக்கு ஹைப்பர் தைராய்டு வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதை என்னால ஏத்துக்கவே முடியல. ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்து எந்த ஒரு ஹெல்த் ப்ராப்ளமும் வந்ததே கிடையாது. இப்ப இந்த ஹைப்பர் தைராய்டு வந்ததுனால என்னாச்சுன்னா, உடல் வந்து ஒரு மாசத்துலயே 5 கிலோ வரைக்கும் உடம்பு இளைச்சு போயிட்டேன். ரொம்ப டயர்டு வரும். சாப்பிட்டோன்னு சாப்பிட்டோன்னா எனக்கு வந்துட்டு மோஷன் போய் ஆகணும். அது ரொம்ப எமர்ஜென்சியா உடனே போகணும். 3 வேளையும் காலையில, மதியானம், நைட்டு எப்பயுமே அப்படிதான். படுத்தோடனே தூக்கம் வந்துடும். ஆனா ஒரு 2:45ல இருந்து 3 மணிக்குள்ளார முழிப்பு வந்துடும். அப்புறம் ஒரு 1.5 மணி நேரம் தூக்கமே வராது. அதனால வீட்டுல வந்துட்டு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் எனக்கு ரொம்ப அழுக வரும், கோபம் வரும், சண்டை அந்த மாதிரிலாம் வந்துட்டே இருந்துச்சு. நான் இப்ப வெளியில போனா கூட என்னை பாக்குறவங்க ஏன் இவ்வளவு இழைச்சு போயிட்ட அப்படின்னு கேட்கும்போது மறுபடியும் அவங்க கிட்ட ஒரு நான் சொல்லுவேன், இந்த மாதிரி எனக்கு ஹைப்பர் தைராய்டு, ஹைப்போ தைராய்டுனா குண்டாவாங்க, ஹைப்பர் தைராய்டுனா ஒல்லியாவாங்க, எனக்கு இந்த ஒல்லியாகிற தைராய்டு அந்த மாதிரி சொல்லி சொல்லி நான் ரொம்ப நெகட்டிவ் ஆயிட்டேன். நான் எப்பவுமே அப்படி இருக்க மாட்டேன். எங்கேயாச்சும் போய் எனக்கு சரி பண்ணணும் அப்படின்னு தோணிட்டு இருக்கும் போது தான் என் தம்பியும் அக்காவும் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. அவங்க வந்து என்னை கூட்டிட்டு வந்து இந்த ஆழியார் அறிவுத்திருக்கோயில சேர்த்து விட்டாங்க. ஆனா இங்க வந்து இந்த சூழ்நிலை பார்த்த உடனேயே எனக்கு முழுக்க என்னால சரியாக முடியும்னு எனக்கு நம்பிக்கை வந்துச்சு. அப்புறம் எங்க கத்துக் கொடுத்த உடல் பயிற்சி, மனதுக்கான பயிற்சி, அப்புறம் தவம் எல்லாம் சேர்ந்து எனக்கு இருந்து அந்த ப்ராப்ளம், சாப்பிட்டோன்னு சாப்பிட்டோன்னு மோஷன் போற ப்ராப்ளம் இந்த 5 நாளும் எனக்கு வரல. நல்லா தூங்க முடிஞ்சிச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, எனக்கு உடல் வந்து உடனே சரியாயிடுச்சுன்னு நான் சொல்ல வரல, எனது மனது வந்து சரியாயிடுச்சு. இங்க இருக்க பாசிட்டிவான வார்த்தைகள், அந்த வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், அதை நம்ம சொல்றது, நம்ம கேட்கறது, அதையெல்லாம் வச்சு நம்மளோட மனசு ஃபர்ஸ்ட் சரியாயிடுச்சு. மனசு சரியானதுனால என்னோட உடல் தானா சரியாயிடுச்சு.